மற்ற ஆப் மாதிரி இல்லாம that's all trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லயும் இருக்கு. லோக்கல்ல மட்டும் இல்லாம ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
சுபாஷினி, பெருசா எதிர்பார்க்கப்பட்ட எதுவுமே இந்த பட்ஜெட்ல இல்லை அப்படின்னு தான் முதலமைச்சர் சொல்றாங்க. ரொம்ப வருத்தத்துக்குரியது அப்படின்னு ராமன் சார் சொன்னாங்க. நீங்க என்ன புதுசா செஞ்சிருக்காங்க, இதனால தமிழ்நாடு எந்த புள்ளியில வளர்ற அளவுக்கு இவங்க ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்ல
இல்ல, முதல்ல இது தமிழ்நாடு பட்ஜெட் இல்ல, இது யூனியன் பட்ஜெட். அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அண்ட் இது ஒரு நாட்டுக்கான வளர்ச்சி, நாட்டுக்கான ஒரு விஷனை நோக்கி தான் இந்த பட்ஜெட் அமையும். ஸோ இதுல வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன வந்தது அப்படின்னா, அந்த எல்லா ஸ்கீம்ஸ்லயுமே தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாடை வந்து ஸ்பெசிஃபிக்கா எங்கேயும் எக்ஸ்க்ளூடும் பண்ணல, இன்க்ளூடும் பண்ணல. ஸோ அவங்க ஸ்கீம்ஸ் வந்து தொலைநோக்கு பார்வையா இந்திய நாட்டு, இப்போ சார் சொன்னாங்க பட்ஜெட்டுங்கிறது அந்த வருஷத்துக்கான விஷயம். சி அப்படி நம்ம பார்த்திருந்தோம்னா முக்கியமா இந்த தடவை இருபது ஆண்டுகளுக்கு அப்புறமா, இருபது ஆண்டுகளுக்கும் மேல நைன்டீன் நைன்டீன்ல நடந்ததுக்கு அப்புறமா இந்த தடவை கிரெடிட் ரேட்டிங் பிபிபி மைனஸ்ல இருந்து நம்ம அடுத்த லெவலுக்கு போயிருக்கோம். இது வந்து பயங்கர பாசிட்டிவ் இம்பாக்ட். அண்ட் இது பண்ணது நம்மளுடைய இங்க இங்க இருக்கிற எந்த ஒரு அரசியல் இன்ஃபுளுன்ஸும் கிடையாது. இன்டர்நேஷனல் ஏஜென்சிஸ் நம்மளுடைய கிரெடிட் ரேட்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த கிரெடிட் ரேட்டிங் அவங்க எதுக்காக நீங்க இப்ப அப்கிரேட் பண்ணீங்க, என்ன உங்களோட ஃபேக்டர்ஸ் பாத்தீங்க இந்தியால? ஏன்னா இப்போ இவ்ளோ சேலஞ்சஸ் இருக்கு, குரோத் இல்லைங்கிறாங்க, பாவர்ட்டிங்கிறாங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட், இதுக்கு நடுவுல நீங்க இதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுடைய பதில் ஒரு ஸ்டேபிள் கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி சொல்றாங்க.
அப்படின்னு யார் சொல்றாங்க? ம்
சோ அவங்க ஒரு ஸ்டேபிள் என்வாயன்மெண்ட்டை பாக்குறோம்.
ம்
இத்தனை டர்புலன்ஸ்க்கும் நடுவுல ஒரு ஜிடிபி growth பாசிட்டிவா இருக்கு, economy நல்லாவே இம்ப்ரூவ் ஆகுது, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நல்லா பண்ணிருக்காங்க. அண்ட் இப்ப நம்ம கோவிட்னு பார்த்தோம். இப்ப சார் சொன்னாங்க நமக்கு தெரியாது அடுத்த வருஷம் நம்ம என்னவா இருப்போம் அப்படின்னு. கண்டிப்பா தெரியாதுதான். கோவிட் வருங்கிறதுமே யாரும் எதிர்பார்க்கல, ட்ரம்போடைய ட்ரேட் வாரும் யாரும் எதிர்பார்க்கல. பட் கோவிட்ல நடந்த ஒரு சர்ஜ், அந்த மாதிரி ஒரு கீழே போன நிலைமையில இருந்து வளர்ச்சி, அந்த we recovery அப்படின்னு நம்ம சொன்னோம். வியை தாண்டி வளர்ந்துருக்கோம் தான் நம்ம சொல்லணும்.
ம்
இப்போ அந்த மாதிரி கோவிட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து நம்ம ரெக்கவர் ஆனதுல சைனாவை விட லீடிங்கா இந்தியா நாடு தான் இருக்கு. ஸோ இப்போ அப்படி நம்ம ஆல் பேராமீட்டர்ஸ் நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய வளர்ச்சிக்கான ஒரு விஷயத்த இப்ப இன்னைக்கு இல்ல டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன் டுவெண்ட்டி தேர்ட்டில இதை என்னைக்கோ ஒரு வருஷத்தை பத்தி இவங்க பேசுறாங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியல.
ம்
இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பத்தி பேசுனதுக்கான இம்ப்ரூவ்மெண்ட் ஒரு ரிப்போர்ட் கார்டை நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பாக்குறோம். அண்ட் இப்போ எம்எஸ்எம்இ ரிலேட்டடா நம்ம பார்த்தோம். இது ஒரு
ஆனால் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லாங் டைம்க்கான இது வச்சோம்னா சார் சொல்ற மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி இயர்ல பெரிய மாற்றங்கள் இருக்கும். அதை எப்படி அனலைஸ் பண்ண முடியும்? ஒவ்வொரு ஆண்டுக்கும்ல இந்த பட்ஜெட் போடுறோம்.
இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் நிச்சயமா போடுறோம். பட் இந்த ஆண்டு நம்மளுடைய இப்ப நம்ம வீட்டுல பட்ஜெட் போடும்போது என்ன பண்ணுவோம், நம்மளுடைய நார்மல் ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர், சரி இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு போகணும்னு ஒரு பிளான் பண்றோம், இதே நேரத்துல நமக்கு ஒரு கார் வாங்கணும்னு பிளான் பண்றோம் அப்படின்னாக்கா ஓகே ட்ரிப்பை கட் பண்ணி கார் வாங்கலான்ற முடிவை தான் எடுக்க முடியும். ஏன்னா ரிசோர்சஸ் வந்து இருக்கிற அளவு தான் இருக்கு, கடன் வாங்குறதும் ஒரு அளவுக்கு தான் நம்மளால வாங்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த தடவை ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் முக்கியமா, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முக்கியமா, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் கடன் வாங்கி பண்ணலாமான்னா இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் முடிவுகளை அவங்க அப்ப டுவெண்ட்டி ஒன்ல எடுத்ததோடைய விளைவு தான் இன்னைக்கு நம்ம பாக்குற அந்த இம்ப்ரூவ்மெண்ட், அந்த growth. இப்ப இன்னைக்கு நம்ம வந்து எவ்வளவோ கண்ட்ரிஸோட, கிட்டத்தட்ட அஞ்சாறு கண்ட்ரிஸோட.
இப்போ சரி மேடம், கல்வி நிதி பத்தி எதுவுமே சொல்லல. இங்க இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்கீம்ஸை பத்தி, இது தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய கனவுக்கு ஒரு சின்ன பிரச்சனை தான்.
இல்ல, இது கல்வி நிதி பத்தி சொல்லல அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது இல்ல. இப்ப கல்வியை பத்தி நம்ம பார்த்தோம்னா, இப்ப எக்கனாமிக் சர்வேல நம்ம பார்த்தோம்,
ம் ஒரு அரச ஒரு மாநில அரசை இயக்குறதுல ஒரு சிக்கல் இருக்கும்ல, அந்த நிதி கொடுக்க.
மாநில அரசு இயக்கிறதுக்கான விஷயங்கள் இப்போ இங்க இருக்கிற எல்லா செக்டர்ஸுமே செக்டோரலா நம்ம பார்த்தோம்.
ம்
இப்ப ஸ்கில் டெவலப்மெண்ட் பார்த்தோம்னா ஸ்கில் வவுச்சர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு தான் இருக்கு.
ம் ம்
ஸோ இப்போ அந்த மாதிரியான பல விஷயங்கள் நமக்கு எது அப்ளிகபிளோ அது டெஃபினட்டா நமக்கு யூனியன் பட்ஜெட்ல இருந்து நமக்கு வரும் இல்லையா? இது ஒரு ஸ்டேட்டுக்கான பட்ஜெட்டா நம்ம பார்க்க முடியாதுன்றது என்னோட கருத்து. அண்ட் இப்ப எம்எஸ்எம்இக்கு நம்ம பார்த்தோம்னா எம்எஸ்எம்இல இந்த தடவை ஈக்விட்டிக்காக பத்தாயிரம் கோடி கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அண்ட் இப்போ சுந்தராமன் சார் சொன்ன மாதிரி லைக் இப்ப எம்எஸ்எம்இக்கு இருக்கிற முக்கியமான சேலஞ்ச் என்ன? ஃபர்ஸ்ட் எனக்கு கேபிட்டல் வேணும். கேபிட்டல் ஈக்விட்டியா இந்த தடவை கொண்டு வந்திருக்காங்க. இது தவிர நமக்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. கொலேட்ரல் இல்லாம எனக்கு வந்து ஈஸியா லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். இப்ப புதுசா நான் ஏதாவது கண்டுபிடிக்கிறேன், எனக்கு ஐஐடியில இன்குபேஷன் பண்ணி இது வந்து நீங்க இந்த கண்டுபிடிப்பை எப்படி அழகா கொண்டு போறதுன்றத ஹேண்ட் ஹோல்டிங் அவங்க பண்றாங்க. இந்த தடவை I C I, I C M I, M A I, I mean I C S E இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் இன்ஸ்டிடியூட்ஸோட டைப் பண்ணி அவங்களுக்கான ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் கொடுக்கறதுக்கான ஒரு முகாந்திரத்தை இந்த பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்காங்க.
சரி, நிதி பகிர்வு, மாநிலங்களுக்கான நிதி பகிர்வை நாற்பத்தி ஒன்றுல இருந்து ஐம்பது சதவீதமா உயர்த்தணும் அப்படின்னு சொன்னாங்க அந்த கோரிக்கை. அதை அப்படியே நிராகரிச்சிருக்காங்களே.
இது நம்மளோட ஃபினான்ஸ் கமிஷனோட விஷயத்தை தானே அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிருக்காங்க. சோ இப்ப அது ஐம்பதா உயர்த்தணும், அறுபதா உயர்த்தணும், எழுபதா உயர்த்தணுங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் இப்போ நம்ம ஒரு யூனியன் பட்ஜெட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம பல விஷயங்களை நம்ம வந்து கண்ட்ரோல்ல எடுக்கணும் ஆர் கன்சிடர் பண்ணணும். இப்ப நமக்கு ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்ல இருந்து நம்மளுடைய நாட்டுல இருக்கிற அத்தனை மாநில மாநிலங்களுடைய நலனையும் செக்டோரல் விஷயங்களையும் அன்எம்ப்ளாய்மெண்ட்டையும் இந்த மாதிரி பல ஃபேக்டர்ஸ் எடுத்து தானே நம்ம அந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்க முடியும்.
இப்போ ஸ்டேட் வைஸ் நிறைய ஸ்கீம்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், ஒரு ஸ்டேட்டை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய தாட்.
டெஃபினட்டா,
அதுக்கு அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான ஃபண்ட் இன்க்ரீஸ் பண்ணா மட்டும் தானே பாசிபிளான விஷயம்.
கண்டிப்பா. இப்ப நமக்கு ஸ்டேட் வந்து டெஃபினட்டா மைக்ரோவா பார்த்து அந்த ஸ்டேட்டுக்கான ஒரு விஷயத்தை கொடுக்கறது ஒரு ஸ்டேட் கவர்மெண்டா இருக்க முடியும்ன்றதுனாலதான் நம்மளுடைய ஸ்ட்ரக்சரே வந்து சென்டர் ஸ்டேட்னு இருக்கு.
அது அதுக்கான எந்த ஆமா ஸ்டேட் கவர்மெண்ட் திட்டம் போட்டா அந்த திட்டத்திற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஷேரிங் அதிகமாகணும்ல மேடம், இல்லைன்னா அது கடன் தொகை தானே, மாநிலத்தினுடைய கடன் தொகை தானே அதிகமாயிட்டு இருக்கு.
நிச்சயமா இப்போ நமக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லயே நம்ம போன தடவை பார்த்தோம்னா இவங்களுக்கு நிறைய டெட்டுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு நம்ம சொன்னாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஜப்பான்ல இருந்து நிறைய கடன் வாங்கிட்டு தான் இருக்கோம். நம்மளுடைய கிரீன் எனர்ஜி போன்ற பல ப்ராஜெக்ட்ஸ்க்கு நமக்கு வந்து கடன் வாங்கிட்டு தான் இருக்கோம், நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ அது எல்லாமுமே வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மூலமா தானே வருது. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய திட்டங்களுக்கு டோட்டலா அலைன் ஆகலைங்கிறது நம்ம சொல்ல முடியாதுன்றது நான் நினைக்கிறேன்.
சரி, இப்போ
அண்ட் இப்ப மருத்துவத்தை பத்தி சொன்னாங்க. இப்ப இந்த மருத்துவத்துக்கு பண்ண அலோகேஷன்ல பினான்ஸ் மினிஸ்டரோட ஸ்பீச்லயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் பப்ளிக் ஹெல்த் சென்டர்ஸை வந்து இன்னும் கூட எக்விப் பண்ணணும். அண்ட் இந்த மாதிரியான ஸ்கில் டெவலப்மெண்ட், இந்த மாதிரி நம்மளுடைய எக்ஸ்ரே டெஸ்ட் இதெல்லாம்
இல்ல, மருத்துவத்துக்கு ரெண்டு பர்சன்டேஜ் கூட அதிகப்படுத்தல அப்படின்னு சொல்றாங்களே
See, இந்த பர்சன்டேஜ நம்ம பார்க்க முடியாதுல்ல. போன தடவைக்கு இந்த தடவை அதிகப்படுத்தி இருக்காங்களா, போன தடவைக்கு இந்த தடவை அதே மாதிரியே நம்ம வந்து இல்ல.
மேடம். டெவலப்மெண்ட்னா பெர்சன்டேஜ் அதிகமாகணும்ல மேம்.
இப்போ பர்சன்டேஜ்னு நம்ம பார்த்தோம்னா இப்போ ஆக்சுவலா குரோத்ன்றது எல்லாருமே வந்து இன்சூரன்ஸ்ல கவர் ஆயிருக்காங்க. இப்போ இன்சூரன்ஸ் நம்ம பார்த்தோம்னா இன்சூரன்ஸ்ல நல்லாவே வந்து கவரேஜ் இருக்கு, கிளைம்ஸ் நிறைய இருக்கு. அதை நம்மளால எக்கனாமிக் சர்வேல பார்க்க முடியுது. டிஸ்ட்ரிக்ட் பப்ளிக் ஹெல்த் சென்டர்ஸ் உடைய தரத்தை வந்து மேம்படுத்துறோம். சோ that அவங்களுக்கு கிடைக்கிற எமர்ஜென்சியான டக்குன்னு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனை வந்து அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு அதுக்கான ஒரு வழிவகையை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. அண்ட் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்ஸ் மூலமா அவங்களுக்கு போக வேண்டிய உதவித்தொகை எல்லாமே நேராவே அவங்களுக்கு போகுது. இப்போ வந்து ஒரு பிரெக்னென்ட் விமனா இருக்கலாம், அவங்களுக்கு கிடைக்கிற ஊட்டச்சத்தா இருக்கலாம்.
சரி, எம் இப்போ எம்என் ரேகாவை நேம் சேஞ்ச் பண்ணாங்கல்ல, அதுக்கான ஃபண்டை எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க? இப்போ எம்என் ரேகாவை நீங்க ஸ்டாப் பண்ணதுனால நூத்தி இருபத்தஞ்சு நாள் நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், பட் அதனால ஸ்டேட் ரொம்ப பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு இதை தான் அமலோற்பநாதன் சார் சொல்றாங்க.
இப்போ இந்த அகைன்
ஸ்டேட் கவர்மெண்ட் அதுக்கு என்ன நீங்க அதிகப்படியா பெனிஃபிட் கொடுத்துருக்கீங்க இந்த பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்கீங்க?
டெஃபினட்டா பணம் வந்து மக்கள் கையில போய் புழங்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. அது இருந்தா மட்டும்தான் டெஃபினட்டா economy இம்ப்ரூவ் ஆகும். பட் பணம் மக்கள் கையில போய் சேர்றதுக்கான வழிவகை சரியானதா இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்டாண்டர்டா வந்து அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன் டர்ம்ஸ் ஆஃப் கரப்ஷன் இல்லாம அலோகேட் பண்ற பணம் நேரா போய் சேரணும், டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்ஸ் மூலமா அது போய் சேரணும்ன்றது. இப்ப மன்ரேகால நம்மளே பார்த்தோம் எந்த அளவுக்கு முறைகேடுகள் நடந்துட்டு இருந்ததுன்னு. அதனால தான் அதை ஸ்லோவா கர்டேல் பண்ணி வேற வழிவகைகள்ல இப்ப ஸ்கில் டெவலப்மெண்ட்னு கொண்டு வராங்க, Women ஆண்டர்பிரினர்ஸ்னு கொண்டு வராங்க.
எஸ், I accept.
அந்த மாதிரியான பல விஷயங்கள் மூலமா மக்கள் கையில பணப்புழக்கத்தை கொண்டு வராங்க. அதுல வந்து ரெகுலேஷனுமே வந்து டெஃபினட்டா கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நம்ம எஜுகேஷனை பத்தி நீங்க சொன்னீங்க, தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல டெஃபினட்டா எல்லாருமே வந்து ஸ்கூல் எஜுகேஷன்ல என்ரோல் பண்றாங்க. அவங்க என்ரோல் பண்ணிட்டாங்கன்னா அது கூட விடுறது இல்ல, அப்பார்னு ஒரு விஷயம் மூலமா அதை வந்து மானிட்டர் பண்றாங்க, அவங்க என்ரோல் பண்ணி அவங்க வந்து படிக்கிறாங்களா அப்படின்னு. டுவெண்ட்டி தேர்ட்டில நம்ம வந்து டெஃபினட்டா எல்லாருமே வந்து என்ரோல் ஆயிருக்கணும். பிரைமரி எஜுகேஷன் அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கறத நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அண்ட் இப்போ மெடிசனும் எஜுகேஷனையும் பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்ல அலோகேஷன் ஸ்ட்ரெயிட்டா டைரக்டா இல்லைன்னா கூட சிஎஸ்ஆர் அப்படின்னு ஒரு விஷயம் உலக அளவுல இந்தியால மட்டுமே அது வந்து மேண்டேட்டரியான ஒரு விஷயமா இருக்கு, கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ ஒரு ஒரு கம்பெனியும் அவங்க பண்ற ப்ராஃபிட்ல இருந்து ஒரு அவங்களுடைய அப்ஜெக்டிவ் எஜுகேஷனா இருக்கலாம், இல்ல ஒரு டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்டா இருக்கலாம், ஸ்கில் டெவலப்மெண்டா இருக்கலாம், ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் மூலமாவோ இல்ல அவங்களே இருக்கிற ஒரு துணை நிறுவனம் மூலமாகவோ இதை வந்து கொண்டு வரணும். அண்ட் இதை வந்து ஓகே பண்ணிட்டேன்ற பேருக்கு நம்ம
இல்ல, அது அது சிஎஸ்ஆர் பண்றது அது இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட், அது அது நீங்க ஒரு ஒரு
இல்ல சிஎஸ்ஆர் மூலமா இருக்கிற டெவலப்மெண்ட்ஸை நம்ம பாக்குறோம்ல. இப்ப பட்ஜெட் அப்படின்னும் நம்மள வந்து பட்ஜெட்ல இருந்தே வரணும்னு ஏன் எதிர்பார்க்கணும்?
இல்ல அதெல்லாம் பட்ஜெட்டுக்குள்ள வரல. இல்ல,
இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வருது இல்ல, கண்ட்ரியில இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வருது இல்ல. இப்ப பட்ஜெட்ன்றது கவர்மெண்டே ஓகே நான் ஒரு பத்தாயிரம் கோடி ஹெல்த் கேருக்கு கொடுக்குறேன்
அது ஒரு இண்டஸ்ட்ரி ரன் ஆகுது, அந்த இண்டஸ்ட்ரி பெனிஃபிட் வருது, அந்த பெனிஃபிட்ல இருந்து அவங்க கொடுக்குறாங்க.
கண்டிப்பா
அதை நீங்க ஒரு அரசு கொடுக்கக்கூடிய நிதியோடு நீங்க டெவலப்மெண்ட்டுக்கு நீங்க கணக்கீடு.
இல்ல. இப்ப அரசு இப்ப என்ன பண்ணணும், கார்பரேட்ல இருந்து டாக்ஸ் வாங்கினாதான் அரசுக்கு நிதி வரும். அதுல இருந்து நான் வந்து போய் நான் எது
ஒரு சிஎஸ்ஆர்ங்கிறது ஒரு பிக்ஸ்டு ஃபண்டு கிடையாதுல்ல மேடம். ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிற பிக்ஸ்டு கிடையாது இல்ல.
அது அவங்களுடைய பிசினஸை பொறுத்து வரக்கூடிய ஃபண்டு, அது அவங்க அங்க லோக்கல் ரீஜனுக்காக கொடுக்கக்கூடியது. அது ஒரு பெரிய சேஞ்சஸ் தானே.
பிசினஸ்க்கான வரக்கூடிய ஃபண்ட் தான். பட் பிசினஸ் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் பண்றதுக்கான அத்தனை வழிவகையுமே வந்து கொண்டு வராங்க.
பத்தாயிரம் கோடி ரூபாய் தானேங்க கொடுத்துருக்காங்க.
is of compliance கொண்டு வராங்க.
எம்எஸ்எம்இக்கு பத்தாயிரம் கோடி போதாது அப்படின்னு சொல்றாங்களே, அப்ப எப்படி பிசினஸ் பெருசாகும், எப்படி சக்சஸ் ஆகும், எவ்வளவு சீ
இல்ல, பத்தாயிரம் கோடி மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல. இதை தவிர வந்து பத்தாயிரம் கோடி இந்த தடவைத்தோட அலோகேஷன், இது வரைக்கும் பண்ண அலோகேஷன், இது வரைக்கும் இருந்த சப்போர்ட் ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து இருக்கு இல்லையா எம்எஸ்எம்.
சரி
இதுக்கான அலோகேஷன்ஸ் வந்து டெஃபினட்டா நடந்திருக்கு, நடந்துட்டும் இருந்திருக்கு. அதுக்கான ரிப்போர்ட் கார்டை நம்ம பாக்குறோம். அதுக்கான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நல்லாவே நம்ம வந்து பார்க்க முடியுது அப்படிங்கிறது தான் என்னோட பதில். ருபி ரிலேட்டடா நம்மளுடைய ருபி ஏன் டெப்ரிஷியேட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஓவராலா இதுல பல விஷயங்கள் இருக்கு. இன்ஃபிளேஷன் இருக்கு, நம்மளோட ஜிடிபி growth பார்க்கணும், பல ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ், இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு நடுவுல ருபி டெப்ரிஷியேட் ஆகுறதுங்கிறது ஒத்துக்கணும். பட் அது ஒரு பேராமீட்டர் வச்சு நம்மளுடைய நாட்டுடைய முன்னேற்றத்தை கண்டிப்பா அசஸ் பண்ண முடியாது. ஏன்னா மத்த எல்லா பேராமீட்டர்ஸுமே வந்து நமக்கு பாசிட்டிவா இருக்கு. இது ஒரு டெம்பரரியான விஷயம், நிச்சயமா மாறும்.
சரி.